மலையாள சினிமாவில் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி tamil cinema வில் இது என்ன மாயம் அப்படின்ற படம் மூலமா கதாநாயகியா பிரபலமானவங்க தான் நடிகை keerthi suresh. அதுக்கப்புறம் இவங்க தளபதி விஜய் சார், சூர்யா, விக்ரம் இப்படி பல முன்னணி நடிகர்களோட சேர்ந்து பல வெற்றி படங்களை நடிச்சு பல கோடி ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சிருந்தாங்க. மேலும் keerthi suresh இப்போ பிரபல முன்னணி நடிகையாகவும் வலம் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாலிவுட் படத்துலையும் நடிக்க இருக்காங்க நடிகை keerthi suresh. இந்த நிலையில பிரபல சேனலுக்கு பேட்டி கொடுத்த keerthi suresh சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லோரும் நடிகர் நடிகைகள் எந்த கஷ்டமும் இல்லாம சொகுசா வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கும் கஷ்டம் இருக்கு. சாதாரண மக்கள் மாதிரி வெளியில சுத்த முடியாது. மேலும் அவங்க என்ன செஞ்சாலும் அதுல தவறு கண்டுபிடிக்க பூத கண்ணாடி வச்சு தேடுறாங்க. ஆனா நான் அப்படி கிடையாது. முன்ன போலவே இப்பவும் ஷாப்பிங் போயிட்டு வரேன். ஏராளமான நடிகர் நடிகைகள் வெளியில போக முடியாம மக்கள் பார்த்துடுவாங்கன்னு வருத்தப்படுறாங்க. ஆனா நடிகை அப்படின்றது எப்போதுமே எனக்கு பிரச்சனையா இருந்ததே கிடையாது. நான் எப்பவும் போலதான் வெளியில போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அதுல ஒரு கிக் இருக்கு அப்படின்னு நடிகை keerthi suresh தெரிவிச்சிருக்காங்க. keerthi suresh இப்படி சொன்னதை பார்த்து ரசிகர்கள் பலரும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீர்த்தி சுரேஷை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது பண்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.